வணக்கம் ராகுலே. இது வந்து ஒரு சைக்கிள் உண்டு. ஒரு சைக்கிள் ஒன்று ஒரு ஒரு தங்கச்சி சின்ன பிள்ளை ஒன்றுக்கு கொடுக்க கேட்டால வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் நான். உதவி வந்திருக்குது. அதுலேயும் இருட்டு மாடுக்கு போக போகிறேன். புதுக்குடியிருப்பில் வந்து கடை திறந்து என்ன என்ன கடையப்பா அந்த கடையை பேர்?
சிவ சிவா ஒளி.
சிவா சிவ ஒளி சிவ ஒளி என்று சொல்கிறது. அந்த கடையில் தான் வந்து சைக்கிள். இப்போ அவர் எனக்காண்டி புதுக்குடியிருப்பில் ஒரு தம்பி ஒரு ஆளை ஃபோன் பண்ணி கேட்டு நான் இப்படி ஒரு அவசரமாக தேவை தம்பி என்றாப்பில் எனக்காண்டி வந்து கடையை திறந்து ஆளை எடுத்து தந்திருக்கிறார் தந்திருக்கிறார் கொண்டு வலிக்கிறா போகிறேன். எனக்காக தான் மெனக்கெட்டு வந்திருக்கிறார். ஆள் பில் போடுறார். நாற்பத்தஞ்சா நாற்பத்தஞ்சானப்பா நாற்பத்தி ஐயாயிரம்.
ஆமாங்க, நாற்பத்தி
ஓகே. வணக்கம் உறவுகளே. என்னென்னு சொன்னால் நான் இப்போ வந்து புதுக்குடியிருப்பில் நிற்கிறேன். ஒரு சைக்கிள் ஒன்று உதவி திட்டத்தும் கொடுக்குறோக்கு வந்து நிற்கிறேன். சைக்கிள் வேண்டிட்டேன் வேண்டிட்டேன் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா சைக்கிள், ஆயிரத்தஞ்சூறுரூவா பம்ப். சரியா? அவர் அந்த உதவி தந்த அண்ணாவோடையும் காய்ச்சிட்டேன். பேக்கு பேக்கு கொழுவி இருக்கிறார். அடுத்த அடுத்த யூடியூபரா தயவு செய்து தயவு செய்து என் வீடியோக்களை போய் யூடியூப்பில் பாருங்கோ. ஏன்னு சொல்கிறேன்னு சொன்னால் நான் மினக்கட்டு திரியிறையில் சனி ஞாயிறும் மட்டும்தான் உதவி திட்டத்துக்கு திரிவேன். அதால் என்னென்னு சொல்கிறது, இந்த யூடியூப்பால் வர காசு ஒரு ரூபாண்டாலும் எனக்கு எடுக்கணுமென்று ஒரு ஆசை கிடக்கு. உண்மையாக சொல்கிறேன். யூடியூப் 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 பண்ணி இப்போ பெரிய ஒரு ஆர்வத்தை தூண்டி விட்டுட்டாங்க. அதால் யூடியூப் சேனலால் வர ஒரு ரூபா காசுண்டாருன்னு நான் எடுத்தால் தான் நிம்மதியாக இருக்கும் எனக்கு. அதை எடுத்து நான் எனக்கண்டு எடுக்க மாட்டேன். நிறைய கடமைகள் இருக்குது. என்னால் முடிஞ்ச இன்னும் நல்ல விஷயங்கள் நிறைய நான் ஆசைப்பட்டிருக்கிறேன். அதுகள் செய்வேன், செய்யணும். அதுக்காகத்தான் சைக்கிளை காட்டுறேன் பாருங்க. வணக்கம் உறவுகளே. என்னென்னு சொன்னால் இந்த அண்ணாண்ட குடும்பத்துக்கு வந்து நான் சைக்கிள் கேட்டு உதவி போட்டுனா இந்த தங்கா படிக்கிறது தங்கச்சி படிக்கிறேன்னு சொல்லி மூன்று கிலோமீட்டர் நடந்து போகிறது இல்லைன்னு சொன்னால் அப்பா ஏற்றி கொண்டு போகிறேன்னு சொல்லி நான் போட்டிருந்தேன். அதுக்கு வந்து பிரான்ஸில் இருக்கிற ஆர்கே என்று சொல்லி ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்து பிரான்ஸில் இருக்கிற ஆர்கே என்று சொல்லி ஒரு அண்ணா வந்து இந்த சைக்கிள் உதவி திட்டம் தந்தது.
நாற்பத்தையாயிரம் ரூபா சைக்கிள் பம் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா, நாற்பத்தாறாயிரத்தி அஞ்சூறுரூவா முடிஞ்சுது. கொண்டு வந்து இந்த அண்ணாத்த இந்த தங்காண்ட இது படிப்பு சில படிப்பு விஷயத்துக்கு வந்து உடனடியாக சில இதுகள் வந்து கிடைக்கிது. வீடியோ போட்டு ஒரு கிழமையால் கிடைச்சிருக்குது. நான் கொண்டு வந்து சேர்த்துருக்கிறேன். நன்றி யாருக்கே அண்ணா. இப்போ என்னோட வீடியோக்களும் கதைச்சவர் குடும்பங்களை காட்டினான். இன்னும் நிறைய உறவுகள் இந்த வீடியோக்களை பார்த்தால் கண்டிப்பாக நான் போடுற வீடியோவுக்கு ஒரு சப்போர்ட் தாங்கோ. முழு முழுமையான ஒரு வீடியோ வந்து இந்த யூடியூப் சேனல்லையும் போய் பாருங்க. நல்ல நல்ல விஷயம் மட்டும்தான் நான் இதாண்டுவேன். ஒரு சில கதை வசனம் கதைகள் அதில் அண்ணாவுக்கு கதைக்கிறது சொல்லுங்க. ஆர்கே அண்ணா தான் இந்த உதவிக்கு தான் தந்தாரு. அவருக்கு நான் சொல்லிட்டு
ஆர்கே என்ன அவர் தான் உதவி எங்களுக்கு தந்தது. சைக்கிள் புள்ள பள்ளிக்கூடம் போகிறதுக்கு இவ்வளவும் தந்தது அவர் தான். நன்றி நன்றி.
நன்றி, சந்தோஷமா
நான்
சந்தோஷம். சொல்லு.
கதைங்க கதைங்க.
பாடசாலை செல்றதுக்கு சைக்கிள் தந்தவருக்கு ரொம்ப நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. நான் வந்து இந்த இதில் ஒரு சின்ன ஒரு விஷயம் ஒன்று தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீட்டை வந்து இந்த வீட்டை வந்து நான் ஒரு உதவிக்கு இந்த இந்த உதவியை கொடுக்க வந்த இடத்துல இன்னும் ஒரு அம்மா வந்து நிற்கிறா. ரெண்டு மாவீரர், மாவீரர் அம்மா, ரெண்டு மாவீரர் மண்ணுக்கு கொடுத்துட்டு நான் படுற பாடு தெரியுமா தம்பி, எந்த வீட்டையும் வந்து பாருன்னு சொல்லி வந்து நிற்கிறா. நான் அவன்ட வீட்டையும் போக போகிறேன். போய் பிரச்சனை அவன்ட நிலவரத்தையும் நான் அடுத்து போடுறேன் பாருங்க. பார்த்துட்டு கண்டிப்பாக உதவிகளை ஒரு ஒரு செய்யக்கூடிய ஒரு மனுஷரண்டு தெரிஞ்சால் உதவிகளை தாங்கும். ஓகே, நன்றி. சரி, சந்தோஷம்தானே? ஆ சரி தங்கா, படிக்கணும். முக்கியமாக ஒரு விஷயம் வந்து எனக்கு படிக்கணும், சரிதானே? நீங்கள் படித்து நல்ல ஒரு இதுகளுக்கு வரணும். ஓ ஆ இங்கே இங்கே கதாநாயகி ஆள் தான். படிக்கணுமே, படித்து இதன்னுங்க.
இது வந்து நாற்பத்தையாயிரம் பம் ஆயிரத்தி அஞ்சூறு நாற்பத்தி ஆறாயிரம் முடியுது. ஐம்பதாயிரம் ரூபா உதவி தந்த அந்த அண்ணா. ஓகே, அடுத்த கட்டம் என்னென்னு சொன்னால் பத்து வருஷம் இந்த இந்த பாருக்கு பத்து வருஷம் புரண்டி இருக்காம் இந்த சைக்கிளுக்கு.
சும்மா சாதாரணமாக உடைஞ்சா மாற்றி கொடுப்பேன்.
உடைஞ்சா அதான் அதான் சாதாரணமாக உடைஞ்சா.
இடிபட்டு அப்படி இப்படி உடைஞ்சா ஒன்றும் இல்லை.
ஓகே ஓகே, அவர் கடைக்காரப்பா சொல்கிறார், சாதாரணமாக உடைஞ்சால் கண்டிப்பாக அது பத்து வருஷத்துக்குள்ளே மாற்றி தரணுமா. சும்மா இது மிதண்டி உடைஞ்சால் இல்லையா. ஓகே உறவுகளே, சைக்கிள் வந்து கழுவி பூட்டி சும்மா தரமான கொண்டிஷன்லாம் கொடுக்க போகிறேன். அது பொம்பளை பிள்ளை ஓடுற சைக்கிள், அப்போ நல்ல கண்டிஷனாக பார்த்து தான் கொடுக்கணும். அவ ஒரு சின்ன ஒரு ஆள். ஓகே உறவுகளே, பாய்.